கன்னட நடிகர் தர்ஷன் சிறையில் சொகுசு வசதியுடன் இருப்பதாக தொடர்பான புகைப்படங்கள் வெளியான நிலையில் சிறைத்துறை அதிகாரிகள் ஏழு பேர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கன்னட திரையுலகில் பிரபல நடிகராக இருப்பவர் தர்ஷன். இவர் சித்ரதுர்காவைச் சேர்ந்த ரசிகர் ரேணுகாசாமியை கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு கடந்த இரண்டு மாதமாக பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சிறையில் உள்ள தர்ஷன் வீட்டு உணவு மற்றும் பெட்ஷீட் கேட்டு கர்நாடகா உயர்நீதிமன்றம் மற்றும் சிறைத்துறை நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்திருந்தார். ஆனால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையில் சிறையில் நடிகர் தர்ஷன் நாற்காலியில் அமர்ந்தபடி ரவுடியுடன் சேர்ந்து சிகரெட் புகைக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியானது. அவருடன் நாற்காலியில் தர்ஷனின் மேலாளர் நாகராஜ், பிரபல ரவுடி வில்சன், கார்டன் நாகா, மற்றொரு கைதி ஆகியோர் ஜாலியாக அமர்ந்துள்ளனர். மேலும் சிறையிலிருந்து தர்ஷன் வீடியோ காலில் பேசும் புகைப்படமும் வெளியானது. இந்நிலையில் தர்ஷனுக்கு சிறையில் சலுகை வழங்கிய ஏழு அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தர்ஷனை பெல்லாரி சிறைக்கு மாற்றிட சிறைத்துறை கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.